சிவாய நம. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் காணும் நண்பர்கள் அனைவருக்கும் பிறந்த நாள் வாழ்த்துக்கள். மற்றும் இன்று திருமண நாள் காணும் நண்பர்களுக்கு திருமண நாள் வாழ்த்துக்கள். அனைவரும் நற்பலன்களையே பெற வேண்டி பூசித்து அனுப்பப்படும் இப்பலன்களை பெற்று பயனடைய வாழ்த்துக்கள். இன்றைய பஞ்சாங்கம் சோபகிருது வருடம் தை மாதம் 7ஆம் நாள், 21/1/2024 ஞாயிற்றுக்கிழமை. ஏகாதசி திதி 9:23 இரவு வரை, பின் துவாதசி திதி. ரோஹிணி நட்சத்திரம் 5:34 பின் இரவு வரை, பின் மிருகசீரிசம் நட்சத்திரம். சுப்பிரம் நாமயோகம் 15:08 நாளிகை வரை, பின் பிராமியம் நாமயோகம். வணிசை கரணம் 9:23 நாளிகை வரை, பின் பத்திரை கரணம் மற்றும் பவகரணம். நாள் முழுவதும் சித்தயோகம். இன்று விவாக நாள். சூலம் மேற்கு வடமேற்கு 12 நாளிகை. பரிகாரம் வெள்ளம். ராகு காலம் மாலை 4:51 முதல் 6:18 வரை. யமகண்டம் 12:30 முதல் 1:57 வரை. சுபஹோரை நல்ல நேரங்கள் காலை 8:15 முதல் 10:45 வரை. பிற்பகல் 2:45 முதல் 4:51 வரை. இரவு 9:45 முதல் 12:45 வரை. இன்று முகூர்த்த நாள். இன்றைய நவகோள்களின் நிலைகள்: மேசத்தில் குரு, ரிஷபத்தில் சந்திரன், கன்னியில் கேது, தனுசுவில் சுக்கிரன் புதன் செவ்வாய், மகரத்தில் சூரியன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. மேசத்தை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். மேசராசி அன்பர்களே, வாகன ஓட்டுநர்கள், வாகன உரிமையாளர்கள் நன்மைகள் பெறும் ஒரு நல்ல நாள். பூர்வீக சொத்து வழியில் அனுகூலம் கிட்டும் நாள். புத்திரர்களின் உத்தியோகம் தொழிலில் மேன்மையான பலன்கள் ஏற்படும் ஒரு நல்ல நாள். உங்களது உத்தியோக இடங்களில் பல நன்மைகள் பெறும் ஒரு நல்ல நாள். பிற்பகலில் உங்களது லைசன்ஸ், ஆர்சி புக், இன்சூரன்ஸ் போன்ற உரிமைகளை கைவசம் வைத்துக் கொள்வது தண்டனையிலிருந்து தப்பிக்க உதவும். மேசத்தை ராசியாக கொண்ட அஸ்வினி நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். முற்பகலில் அதிக நன்மையும் பிற்பகலில் விரயமும் ஏற்படக்கூடியதாக இந்நாள் விளங்குகிறது. மேசத்தை ராசியாக கொண்ட பரணி நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். நன்மையோ தீமையோ இல்லாத சமநாள். மேசத்தை ராசியாக கொண்ட கிருத்திகை 1ஆம் பாத நட்சத்திர பலன்கள். பூர்வீக சொத்து வழியில் ஆதாயம் ஏற்படும். புத்திரர்களால் அனுகூலமான பலன்களை அடைவீர்கள். மேசராசிக்கு இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் சந்திரன், கேது, சூரியன். அதிர்ஷ்ட எண்கள் 2, 74, 11, 92, 7, 88, 52, 25, 1, 82, 55, 28. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை சிவப்பு. அதிர்ஷ்ட வழிபாடு விநாயகர். அதிர்ஷ்டம் தரும் திசை வடமேற்கு.
ரிஷபத்தை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். ரிஷபராசி அன்பர்களே, உங்களது உத்தியோக முயற்சிகளில் நன்மைகள் ஏற்படும் ஒரு நல்ல நாள். நண்பர்கள் உறவினர்களுடன் இறை வழிபாடுகளில் ஈடுபட்டு சந்தோஷமும் மகிழ்ச்சியையும் அனுபவிக்கும் ஒரு நல்ல நாள். ரிஷபத்தை ராசியாக கொண்ட கிருத்திகை 2, 3 நாளுக்கான நட்சத்திர பலன்கள். அதிக உழைப்பினால் உடல் சோர்வு ஏற்பட்டு உங்களது பணியிடத்தில் தடை தாமதம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ரிஷபத்தை ராசியாக கொண்ட ரோஹிணி நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். மாணவர்கள் கல்வியில் அதிக அக்கறை செலுத்த வேண்டிய நாளாக இருக்கிறது. வியாபாரிகள் அதிக அலைச்சல் மற்றும் கூடுதல் உழைப்பின் மூலமே எதிர்பார்த்த ஆதாயத்தை அடைய முடியும். ரிஷபத்தை ராசியாக கொண்ட மிருகசீரிசம் 1, 2க்கான நட்சத்திர பலன்கள். அதிக பணிச்சுமை இருப்பினும் வேலையை குறித்த நேரத்தில் முடித்து நற்பெயர் எடுப்பீர்கள். ரிஷபராசிக்கு இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் புதன். அதிர்ஷ்ட எண்கள் 5, 14, 41, 77. அதிர்ஷ்ட நிறம் பச்சை. அதிர்ஷ்ட வழிபாடு பெருமாள். அதிர்ஷ்டம் தரும் திசை வடகிழக்கு. மிதுனத்தை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். மிதுன ராசி அன்பர்களே, வாகன யோகம் கிட்டும். வாகன வழியில் செலவுகள் ஏற்படும் நாள். தாய் தந்தையருக்கு மருத்துவ சிகிச்சைகள் தேவைப்படும் நாளாக இந்நாள் விளங்குகிறது. மிதுனத்தை ராசியாக கொண்ட மிருகசீரிசம் 3 நாளுக்கான நட்சத்திர பலன்கள். உடல் ஆரோக்கியத்திற்காக செலவு ஏற்படும். உடல் நிலையில் அசௌகரிய நிலையை உணர்வீர்கள். தந்தையின் ஆரோக்கியத்தில் கவனம் கொள்ள வேண்டிய நாள். மிதுனத்தை ராசியாக கொண்ட திருவாதிரை நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். சொத்து, வாகனம், தாயார் வழியில் எதிர்பார்த்த தனவருவாய் கிட்டும் ஒரு நல்ல நாள். ஹெல்த் பாலிசி எடுத்திருப்போருக்கு நன்மைகள் பெறும் ஒரு நாளாக விளங்குகிறது. மிதுனத்தை ராசியாக கொண்ட புனர்பூசம் 1, 2, 3க்கான நட்சத்திர பலன்கள். சொத்து அல்லது வீடு, வாகனம் வாங்கும் வாய்ப்பு சிலருக்கு அமையும். அரசு காரியங்களில் சொத்து சம்பந்தமாக அரசுக்கு செலுத்த வேண்டிய கட்டணங்களை செலுத்துவீர்கள். மிதுன ராசிக்கு இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் புதன், ராகு. அதிர்ஷ்ட எண்கள் 5, 41, 14, 77, 23, 4, 58, 76. அதிர்ஷ்ட நிறம் பச்சை, கருப்பு. அதிர்ஷ்ட வழிபாடு பெருமாள் மற்றும் துர்க்கை. இன்றைய அதிர்ஷ்டம் தரும் திசைகள் வடகிழக்கு, தென்மேற்கு. கடகத்தை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். கடகராசி அன்பர்களே, உங்களது முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும். வெளியூர் வெளிநாட்டு முயற்சிகளில் இருப்போர் நன்மையான பலன்களை பெறுவார்கள். மாணவர்கள் கல்வியில் நல்ல மதிப்பெண்கள் எடுத்து தேர்ச்சி பெறுவார்கள். வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்த தனலாபம் கிட்டும் ஒரு நல்ல நாள்.
கடகத்தை ராசியாக கொண்ட புனர்பூசம் நாலாம் பாத நட்சத்திர பலன்கள். உங்களது உத்தியோகம் தொழிலில் இடமாற்றங்கள் ஏற்படும் நாள். வெளிநாடு செல்ல முயற்சிப்பவர்களுக்கு நன்மையான பலன்கள் ஏற்படும் ஒரு நல்ல நாள். கடகத்தை ராசியாக கொண்ட பூசம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். பெரிய நன்மையோ தீமையோ இல்லாத சம நாள். கடகத்தை ராசியாக கொண்ட ஆயில்யம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். விவசாயத்தில் மத்தியம பலனாக கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கிறது. குடும்பத்தின் முக்கிய தேவைகள் நிறைவேறும் நாள். இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் சந்திரன், கேது, செவ்வாய். அதிர்ஷ்ட எண்கள் 2, 74, 11, 92, 7, 88, 43, 9, 81. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை, சிவப்பு. அதிர்ஷ்டம் தரும் திசை தென்கிழக்கு, வடமேற்கு. சிம்மத்தை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். சிம்ம ராசி அன்பர்களே, ஏற்றுமதி தொழில்துறையினருக்கு பணவரவில் இருந்த தடைகள் விலகி நன்மைகள் ஏற்படும் ஒரு நாள். வாகன போக்குவரத்தில் கவனம் தேவைப்படும். சிம்மத்தை ராசியாக கொண்ட மகம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். உங்களது தொழில் துறைகளுக்கு தேவையான முதலீடுகள் செய்யும் நாள். சொத்து வாகன வழி செலவுகள் ஏற்படும். கூட்டு தொழில் புரிவோர் கவனமுடன் செயல்பட வேண்டிய நாள். நண்பர்கள் உறவினர்களிடம் எச்சரிக்கை தேவை. சிம்மத்தை ராசியாக கொண்ட பூரம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். வெளியூர் வெளிநாடுகளில் கல்வி பயிலும் உங்களது குடும்ப உறவினர்களின் கல்வி மற்றும் விடுதி கட்டணங்களை செலுத்துவீர்கள். சிம்மத்தை ராசியாக கொண்ட உத்திரம் ஒன்னாம் பாத நட்சத்திர பலன்கள். உங்களது உத்தியோகத்தில் வேலை பளு அதிகமாகும். வேலையை குறித்த நேரத்தில் முடிக்க கஷ்டப்படுவீர்கள். நண்பர்கள் உறவினர்களிடம் இருந்த கருத்து வேறுபாடுகள் விலகி நன்மைகள் ஏற்படும் ஒரு நல்ல நாள். சிம்ம ராசிக்கு இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் சூரியன், சந்திரன். அதிர்ஷ்ட எண்கள் 1, 82, 55, 28, 2, 74, 11, 74, 92. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு, வெண்மை. அதிர்ஷ்ட வழிபாடு சிவன், பார்வதி. அதிர்ஷ்டம் தரும் திசைகள் கிழக்கு, தென்கிழக்கு. கன்னியை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். கன்னி ராசி அன்பர்களே, கூட்டு தொழில் புரிவோர் நன்மைகள் பெறும் ஒரு நல்ல நாள். ஆன்மீக சம்பந்தமான தொழில் செய்வோர் நன்மைகள் அதிகம் பெறுவர். ஏற்கனவே திருமண முயற்சிகளில் பிரச்சனைகள் சந்தித்தவர்களுக்கு தடை விலகி நன்மைகள் ஏற்படும் நாள். அல்லது இரண்டாவது திருமண முயற்சி பயனளிக்கும் நாள். கன்னியை ராசியாக கொண்ட உத்திரம் 2, 3 நாளுக்கான நட்சத்திர பலன்கள். உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் விலகி நன்மைகள் ஏற்படும் ஒரு நாள். கன்னியை ராசியாக கொண்ட அஸ்தம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். ஆன்மீக காரியங்களுக்கு செலவு செய்து மகிழும் நல்ல நாள். கன்னியை ராசியாக கொண்ட சித்திரை 1, 2க்கான நட்சத்திர பலன்கள்.
பிற்பகலுக்கு மேல் உறவினர்களிடம் இருந்த பிரச்சனைகள் விலகி நன்மைகள் ஏற்படும் ஒரு நல்ல நாள். கன்னிராசிக்கு இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் சந்திரன், புதன். அதிர்ஷ்ட எண்கள் 2, 74, 11, 92, 5, 41, 14, 77, 95. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை, பச்சை. அதிர்ஷ்ட வழிபாடு பராசக்தி மற்றும் பெருமாள். அதிர்ஷ்டம் தரும் திசைகள் தென்கிழக்கு, வடகிழக்கு. துலாமை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். துலாம் ராசி அன்பர்களே, திருமண சுபகாரியங்கள் சிறப்பாக நடைபெற்று உறவினர்களுக்குள் சந்தோஷம் மகிழ்வு தரும் சம்பவங்கள் ஏற்படும். துலாமை ராசியாக கொண்ட சித்திரை 3 நாளுக்கான நட்சத்திர பலன்கள். உங்களது தொழில் வியாபாரத்தில் போட்டிகளை எதிர்கொண்டு சாதனை புரியும் ஒரு நல்ல நாள். உங்களது பூர்வீக சொத்து வழி செலவு, புத்திர வழி செலவுகள் ஏற்படும் நாள். துலாமை ராசியாக கொண்ட சுவாதி நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். உங்களது வெளிநாட்டு உத்தியோக முயற்சிகளில் நன்மைகள் ஏற்படும் ஒரு நல்ல நாள். இறை வழிபாடுகளில் ஈடுபடுவது நன்மையை மேலும் அதிகப்படுத்தும். துலாமை ராசியாக கொண்ட விசாகம் 1, 2, 3க்கான நட்சத்திர பலன்கள். புத்திர பாக்கிய தடை உள்ளவர்களுக்கு செய்யும் மருத்துவம் நல்ல பலனை தரும் ஒரு நல்ல நாள். உறவினர்களிடம் இருந்த மன வருத்தங்கள் விலகி நன்மைகள் ஏற்படும் ஒரு நாளாக விளங்குகிறது. துலாம் ராசிக்கு இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் செவ்வாய். அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு. அதிர்ஷ்ட வழிபாடு முருகன். அதிர்ஷ்டம் தரும் திசை தெற்கு. விருச்சகத்தை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். குடும்பத்தினருக்குள் வாக்குவாதங்கள், பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு நன்மைகளை தரக்கூடியதாய் இருக்கும். தொழில் வியாபார இடங்களில் அதிக அலைச்சல் மற்றும் போட்டியை எதிர்கொள்ள வேண்டியது இருக்கும். பூர்வீகம் புத்திரர்களிடம் எதிர்பார்த்த தன ஆதாயம் கிட்டும். இருப்பினும் போக்குவரத்து வழியில், வாகன வழியில் செலவுகளும் ஏற்படும் நாள். விருச்சகத்தை ராசியாக கொண்ட விசாகம் 4ஆம் பாத நட்சத்திர பலன்கள். உத்தியோக முயற்சிகளில் வெற்றி கிட்டும் நல்ல நாள். வாகன வழி செலவுகள் ஏற்படும். புத்திரர்களால் அனுகூலம் கிட்டும் நாள். விருச்சகத்தை ராசியாக கொண்ட அனுசம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். பயணங்களில் தடை தாமதங்களை கடந்து குறித்த நேரத்தில் பணியினை தொடரும் ஒரு நல்ல நாள். இன்சூரன்ஸ் சம்பந்தப்பட்ட வருவாய் கிட்டும். குடும்ப உறவினர்களுக்குள் கருத்து வேறுபாடுகள், பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. விருச்சகத்தை ராசியாக கொண்ட கேட்டை நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள்.
குடும்பத்தில் வாக்குவாதங்கள், பண சிக்கல் ஏற்பட்டு பிரச்சனையில் தவிப்பவர்களுக்கு குலதெய்வ வழிபாடு, பித்ருக்கள் வழிபாடு நற்பலனை தரும். விருச்சக ராசிக்கு இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் சூரியன், சந்திரன், கேது. அதிர்ஷ்ட எண்கள் 1, 82, 55, 28, 2, 74, 11, 92, 7, 70, 88, 52. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு, வெண்மை. அதிர்ஷ்டம் தரும் தெய்வ வழிபாடு சிவன், பார்வதி, விநாயகர். அதிர்ஷ்டம் தரும் திசை வடமேற்கு. தனுசுவை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். தனுசு ராசி அன்பர்களே, அரசு வழியில் வரவேண்டிய டிராவலிங் அலவன்ஸ், கவுசிங் அலவன்ஸ் கிட்டும் வாய்ப்பு ஏற்படும் நாள். அரசு காரியங்களில் அனுகூலம் கிட்டும். தனுசுவை ராசியாக கொண்ட மூலம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். புதிய வியாபார வாய்ப்புகளில் நன்மையான பலன்கள் ஏற்படும் ஒரு நல்ல நாள். உங்களது புதிய முயற்சிகளில் வெற்றி பெறுவீர்கள். தனுசுவை ராசியாக கொண்ட பூராடம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். மாணவர்கள் கல்வியில் அக்கறை செலுத்த வேண்டிய நாள். உங்களுக்கு சந்தோஷம், சௌபாக்கியம் ஏற்படும் ஒரு நல்ல நாளாக விளங்குகிறது. தனுசுவை ராசியாக கொண்ட உத்திராடம் 1ஆம் பாத நட்சத்திர பலன்கள். அரசு வழியில் எதிர்பார்த்த உதவிகள் கிட்டும். உங்களது முயற்சிகள் வெற்றியாகும். தனுசு ராசிக்கு இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் சந்திரன், கேது. அதிர்ஷ்ட எண்கள் 2, 74, 11, 92, 7, 88, 52, 25. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை, சிவப்பு. அதிர்ஷ்ட வழிபாடு பராசக்தி மற்றும் விநாயகர். அதிர்ஷ்டம் தரும் திசைகள் தென்கிழக்கு, வடமேற்கு. மகரத்தை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். மகர ராசி அன்பர்களே, தெய்வ காரிய முயற்சிகளில் நன்மைகள் ஏற்படும் ஒரு நல்ல நாள். தெய்வ காரியங்களுக்கு செலவு செய்வீர்கள். மகரத்தை ராசியாக கொண்ட உத்திராடம் 2, 3 நாளுக்கான நட்சத்திர பலன்கள். தந்தை வழி உறவினர்களிடம் இருந்த பிரச்சனைகள் விலகி குடும்பத்தில் ஒற்றுமை ஏற்படும் நாள். மகரத்தை ராசியாக கொண்ட திருவோணம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். சந்தோஷம், மகிழ்வு தரும் சம்பவங்கள் ஏற்படும். குடும்பத்துடன் வழிபாடுகளில் ஈடுபட்டு மகிழ்வீர்கள். மகரத்தை ராசியாக கொண்ட அவிட்டம் 1, 2க்கான நட்சத்திர பலன்கள். உடல் ஆரோக்கியத்திற்காக செலவு செய்வீர்கள். மகர ராசிக்கு இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் சந்திரன். அதிர்ஷ்ட எண்கள் 2, 74, 11, 92. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை. அதிர்ஷ்ட வழிபாடு பராசக்தி. அதிர்ஷ்டம் தரும் திசைகள் தென்கிழக்கு.
கும்பத்தை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். கும்பராசி அன்பர்களே, உடல் ஆரோக்கிய விஷயங்களில் செலவுகள் ஏற்படும் நாளாக இருக்கிறது. இறை வழிபாடுகளில் ஈடுபடுவது உங்களது மன அமைதியையும் உடல் ஆரோக்கியத்தையும் மேம்படுத்தும். கும்பத்தை ராசியாக கொண்ட அவிட்டம் 3 நாளுக்கான நட்சத்திர பலன்கள். உங்களது கடின உழைப்பின் பலன் மாலை அல்லது இரவு நேரங்களில் உங்களுக்கு ஆதாயத்தை ஏற்படுத்தும் நல்ல நாளாக விளங்குகிறது. கும்பத்தை ராசியாக கொண்ட சதயம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். குடும்ப கஷ்டங்களுக்கு எதிர்பார்த்த பண உதவி கிட்டும் ஒரு நல்ல நாளாக விளங்குகிறது. குடும்ப வழக்கு விவகாரங்களில் நன்மைகள் ஏற்படும் ஒரு நல்ல நாள். கும்பத்தை ராசியாக கொண்ட பூரட்டாதி 1, 2, 3க்கான நட்சத்திர பலன்கள். அரசு காரியங்களில் இழுபறியாக உள்ள பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் ஒரு நல்ல நாள். கும்பராசிக்கு இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் சந்திரன், செவ்வாய், புதன். அதிர்ஷ்ட எண்கள் 2, 74, 11, 92, 9, 72, 90, 5, 41, 14, 77, 95. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை, சிவப்பு, பச்சை. அதிர்ஷ்ட வழிபாடு பெருமாள். அதிர்ஷ்டம் தரும் திசை வடகிழக்கு. மீனத்தை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். மீனராசி அன்பர்களே, திடீர் பயணங்கள் ஏற்படும். குடும்ப உறவினர்களுடன் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புண்டு. உங்களது முயற்சிகள் வெற்றியாகும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டிய நாள். மீனத்தை ராசியாக கொண்ட பூரட்டாதி 4ஆம் பாத நட்சத்திர பலன்கள். உங்களது உத்தியோகம் தொழிலில் எதிர்பார்த்த ஆதாயம் பெறும் ஒரு நல்ல நாள். மீனத்தை ராசியாக கொண்ட உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். அதிக அலைச்சல் மற்றும் நீண்ட தூர பயணங்கள் மூலம் எதிர்பார்த்த ஆதாயத்தை அடையக்கூடிய ஒரு நல்ல நாள். நண்பர்கள் உறவினர்கள் வழியில் பிரிவினை ஏற்பட வாய்ப்புள்ளது. மீனத்தை ராசியாக கொண்ட ரேவதி நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். உங்கள் தொழில் விஷயமாக அதிக அலைச்சல் ஏற்படக்கூடிய நாள். கூட்டு தொழில் புரிவோர்கள் கவனமுடன் செயல்பட வேண்டிய நாள். மீனராசிக்கு இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் சந்திரன், புதன், செவ்வாய், சூரியன். அதிர்ஷ்ட எண்கள் 2, 74, 11, 92, 5, 41, 14, 95, 9, 72, 90, 1, 82, 46, 28. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை, பச்சை, சிவப்பு. அதிர்ஷ்ட வழிபாடு முருகன். அதிர்ஷ்டம் தரும் திசை தெற்கு. உங்களது கருத்துக்களை கமாண்ட்ஸில் பதிவிடவும். பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யவும். நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். சிவாய நம.